அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அமைஞ்சிருக்கிற மிகவும் பிரசித்தி பெற்ற சிவாலயமான அர்த்தநாரீஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவன் இல்லையேல் சக்தியும் இல்லை, சக்தி இல்லையேல் சிவனும் இல்லை என்ற கூற்றுப்படி தலத்தின் மூலவர் ஆண் பாதி பெண் பாதி அமைந்த அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறார். சிவனும் சக்தியும் சேர்ந்த வடிவங்கிறதுனால வலது பக்கம் வேஷ்டியும் இடது பக்கம் சேலையும் அணிவிக்கிறாங்க. இந்த கோவிலில் அழகான சிற்ப வேலைப்பாடுகள் செஞ்ச நிறைய சிலைகளை நம்ம பார்க்கலாம். இந்த தூண்கள் ஒவ்வொன்றும் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. ஒவ்வொரு தூணுலையும் குதிரை இல்லைன்னா யாழி மேலே போர் வீரர்கள் அமர்ந்திருக்கிற மாதிரி 30 தூண்கள் இருக்குது. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மலையே ஒரே கல்லால் தான் ஆனது. இந்த கோவிலோட வடக்கு வாசல் ராஜகோபுரத்துக்கிட்ட ஒரு பெரிய விநாயகர் சிலை இருக்குது. இந்த கோயில் அடிவாரத்திலிருந்து 650 அடி உயரத்தில் இருக்குது. இந்த மலைக்கு மேலே போகிறதுக்காக கோவிலிருந்து பேருந்து வசதியும் செய்யப்பட்டிருக்கு. இல்லை நீங்கள் நடந்து போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழேருந்து 1200 படிக்கட்டுகள் இருக்குது. நீங்கள் இந்த படிக்கட்டு வழியாக மலைக்கு ஏறி வரும்போது பாறையிலேயே செதுக்கப்பட்ட பெரிய நாகர் சிலை இருக்குது. இந்த நாகர் சிலையை வழிபட்டால் நாகதோஷம் நீங்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பக்தர்கள் வந்து கீழேருந்து படிக்கட்டு வழியாகவே நடந்து மேலே வருவாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பெரிய அகல் விளக்கு வந்து அந்த விநாயகர் சிலைக்கு முன்னாடி இருக்குது. விசேஷ நாட்களில் இதை பயன்படுத்துவாங்க. இதில் தீபம் ஏற்றும் போது கீழே இருக்க மக்களால் வந்து இந்த தீபம் எரியறதை பார்க்க முடியும். திருவண்ணாமலையில் எப்படி மலைக்கு மேலே எரியிற தீபத்தை நம்ம கீழேருந்து பார்க்குறோமோ அந்த மாதிரி இந்த தீபமும் கீழேருந்து பார்த்தா நல்லா தெரியும்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்துட்ருக்கிறது கோவிலோட வடக்கு வாசல். இந்த கோவிலோட எல்லா பகுதிகளிலுமே சிற்ப வேலைப்பாடுகள் நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலில் செங்கோட்டு வேலவர், அர்த்தநாரீஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள் என 3 தெய்வங்களின் சன்னதி இருக்குது. இந்த ஆலயத்தோட மூலவர் வந்து அர்த்தநாரீஸ்வரர் தான். இது வந்து மேற்கு பார்த்து இருக்குது. இந்த சன்னதிக்கு முன்வாசல் கிடையாது. அதுக்கு பதிலாக 9 துவாரங்கள் கொண்ட கல்லாலான பலகணி தான் இருக்குது. இந்த கோவிலில் இருக்க செங்கோட்டு வேலவர் சன்னதி முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் வீரபத்திரர், மன்மதன், ரதி, காளி இந்த மாதிரியான ஒற்றை கல்லாலான சிற்பங்கள் நிறைய இருக்குது. இந்த மண்டபத்தோட கூரை பகுதியில் கல்லாலே செய்யப்பட்ட கவிழ்ந்த தாமரை மலர், கிளிகள், கல்லால் செய்யப்பட்ட சங்கிலி இந்த மாதிரி நிறைய வினோதமான சிற்பங்கள் எல்லாம் பார்க்க முடியும். இந்த கோவிலில் நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட சிற்பங்கள் இருந்தாலும் இந்த கோவிலோட மூலவர் சுமார் 6 அடி உயரம் கொண்ட உளியே படாத சுயம்பு திருமேனியாக பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் காட்சியளிக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மூலவர் சிலை அமைஞ்சிருக்கிற இடத்துல எப்போவுமே வத்தாத தேவ தீர்த்தம் சுரக்கிறதா சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை தான் அங்கே வர பக்தர்களுக்கு தீர்த்தமாக கொடுக்குறாங்க.
இந்த கோவில்லையும் வைகாசி விசாகத்தன்னைக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அப்போ வந்து நம்ம மூலவரான அர்த்தநாரீஸ்வரருக்கு அர்ச்சகர்கள் வந்து தாலி அணிவிப்பாங்க. ஏன்னா அம்பிகை வந்து தனியாக இல்லாததுனால இந்த மாதிரி செய்கிறதா சொல்கிறாங்க. இந்த மூலவர் சன்னதி முன்னாடி மரகத லிங்கம் இருக்கிறத பார்க்கலாம். இந்த கோவிலில் முதலாம் ராசராசன், சுந்தரபாண்டியத்தேவர், மைசூர் கிருஷ்ணராஜ உடையார் இவங்களுடைய காலத்தில் இருந்த கல்வெட்டுகளை பார்க்க முடியும். இந்த கோவில் சிவனோட தலமாக இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த கோயிலாக சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்கிற மரகத லிங்கத்தை எல்லா சமயங்களிலுமே வழிபட முடியாது. மார்கழி மாதம் அதிகாலையில் 3:30லேருந்து 7 மணி வரைக்கும் மட்டும்தான் பார்க்கலாம். அதுக்கப்புறமா தினமும் நடக்கிற உச்சிக்கால பூஜை இந்த சமயங்களில் மட்டும்தான் இந்த மரகதலிங்கத்தை வழிபட முடியும். இந்த கோவிலில் மகாவிஷ்ணுவை தான் ஆதிகேசவ பெருமாள்ங்கிற பேரில் வழிபாடு செய்கிறாங்க. இவருக்காகத்தான் வைகாசி மாதத்தில் திருக்கல்யாணம் நடக்குது. திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே தேரோட்டமும் நடக்குது. இந்த கோவிலில் இருக்கிற சிற்பங்கள் ஒவ்வொன்றுலேயும் அவ்வளோ அழகான வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களில் சிறந்த சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இந்த கோயில் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். அந்த காலத்திலேயே இவ்வளவு நுட்பமாக சிலைகளை செதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இந்த கோவில் சிலைகளும் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவில் இருக்க சிற்பங்களும் பார்க்க ஒரே மாதிரியே இருக்குது. இந்த கோவிலுக்கு படி வழியாக நடந்து வரும் பொழுது 60 அடி நீளமான பெரிய 5 தலை நாகம் கொண்ட நாகர சிலை செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். நாகதோஷம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த சிலையை வணங்கிட்டு தான் மேலே கோவிலுக்கு வருவாங்க. இந்த கோயிலுக்கு புதிதாக திருமணமான தம்பதிகள் கண்டிப்பாக வருவாங்க. புதுமண தம்பதிகள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறதுனால அவங்களும் கடைசி வரைக்கும் ஆண் பாதி பெண் பாதியாக சேர்ந்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போவாங்க. இந்த கோவிலில் இருக்க மூலவர் சன்னதிக்கு வெளியில் ஆமைக்கல் மண்டபம் இருக்குது. அதை ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கல் மண்டபத்துக்கு கீழே ஆமை முகம் கொண்ட சிலை செதுக்கியிருக்காங்க. அதை பார்க்க அந்த ஆமை வந்து அந்த மண்டபத்தை தூக்கி இருக்க மாதிரி இருக்குது. அதனால தான் அதை ஆமைக்கல் மண்டபம்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் 63 நாயன்மார்களுக்கும் தனித்தனியாக சிலைகள் அமைச்சு பூஜை செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரி நிறைய சிவலிங்க சிலைகளும் தனித்தனியாக அமைச்சு வழிபாடு செய்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வெளியில் உச்சி பிள்ளையார் கோவில் ஒன்று இருக்குது. அங்கே போய் வேண்டிக்கிட்டால் குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற மலை வந்து கீழேருந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் ஆணாகவும் ஒரு பக்கம் பெண்ணாகவும் காட்சியளிக்கிறதா சொல்கிறாங்க. அதனால தான் இந்த சாமிக்கு அர்த்தநாரீஸ்வரருங்கிற பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இந்த மலைக்கு எதிர்த்த மாதிரி இன்னொரு சின்ன மலை இருக்குது. அது பார்க்க நந்தி வடிவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில் அப்படிங்கிறதுக்கு சான்றாக தேவாரம், சிலப்பதிகாரம் போன்ற நூல்களில் பல குறிப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட கொங்கு நாட்டு தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோவிலுக்கு அப்போவே தீரன் சின்னமலையார் வந்து குதிரையில் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து வணங்கிட்டு போவாருன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த கோவிலுக்குன்னு நிறைய தனி சிறப்புகள் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு போய் பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது போய் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மலைக்கு போகிறதுக்கு கோவிலே பேருந்து வசதி ஏற்பாடு செஞ்சுருக்கு. திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மலைக்கு போகிறதுக்கு பஸ் இருக்குது. இல்லை உங்ககிட்ட டூ வீலர் கார் இருக்குது அப்படின்னா அதுலேயே மேலே போய்க்கலாம். வேறு ட்ராவல்ஸோ தனியார் பஸ்ஸோ மேலே அலௌடு கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டைம் வீடியோ போடும்போது அதையும் சேர்த்து சொல்கிறோம். நீங்கள் திருச்செங்கோட்டுக்கு வரணுன்னா ஈரோட்லேருந்து நேரடியாக திருச்செங்கோடு பஸ் இருக்குது. இல்லை சேலத்துலேருந்து வரதா இருந்தாலும் திருச்செங்கோடு பஸ் ஏறினீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துடலாம். நீங்கள் ட்ரெயினில் வரதா இருந்தால் திருச்செங்கோட்டுக்கு ட்ரெயின் வசதி கிடையாது. ஈரோடு ஜங்ஷனில் இறங்கி நீங்கள் பேருந்து மூலியமாக தான் இங்கே வர முடியும். திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேலே மலைக்கு வரத்துக்கு கோவில் பேருந்தை இயக்குறாங்க. இந்த கோவிலில் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ நாட்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை தவிர மார்கழி மாதம் முழுவதுமே நிறைய பக்தர்கள் வந்து அதிகாலையிலேருந்தே வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கோவிலில் சிறப்பான அன்னதான திட்டமும் இருக்குது. ரொம்ப தூரத்துலேருந்து வரீங்கன்னா நீங்கள் ஓய்வு எடுக்கிறதுக்கு மேற்கு வாசல் கிட்ட ஓய்வு மண்டபமும் இருக்குது. இது எல்லாத்தையும் விட இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பான விஷயம், இங்கே கோசாலை இருக்குது. இங்கே வேண்டுதலுக்காக விடப்பட்ட நிறைய பசுமாடுகளை வச்சு பராமரிக்கிறாங்க. அதிலிருந்து கோவிலுக்கு தேவையான பால், தயிர் இதெல்லாமே ரெடி பண்ணிக்கிறாங்க. வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு நன்றி.